இப்போ சமீப காலமாக பெண்களுக்கு உண்டான இந்த நிறைய கருத்தரிப்பு பிரச்சனைகள் நிறைய இருந்துகிட்டே இருக்குது. நீங்கள் ஒரு கைனகாலஜிஸ்டாக இருக்கிறீங்க. இங்கே வரக்கூடிய இந்த பேஷண்ட்ஸ்க்கான அதிகப்படியாக இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் என்ன, அதுக்கு முக்கிய காரணமாக என்ன இருக்குது?
ஃபர்டிலிட்டி, அது இன்ஃபர்டிலிட்டின்னு கூட இப்போ நாங்கள் சொல்கிறது இல்லை, சப்ஃபர்டிலிட்டி அப்படின்னு தான் சொல்கிறோம். முன்னாடி காலத்துக்கும் இப்போக்கும் வந்து இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் அதிகமாயிருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த பதட்டம், ஆங்ஸைட்டி அது அதிகமாயிருச்சு. இப்போ இந்த காலத்து பெண்கள் அவங்களுடைய கெரியரில் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறதுனால திருமணம், குழந்தைக்கான பிளானிங் இதெல்லாமே டிலே ஆகுது. ஸோ அதனால வந்து ப்ரொபோர்ஷனேட்லி கொஞ்சம் இந்த ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ் அதிகமாயிருச்சுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கணவர் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம் வேலை பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் வேலை பார்க்கும் பொழுது பிஸி ஸ்கெட்யூலில் வீக்கெண்ட்ஸ் தான் மீ மீட் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகளை தான், அதாவது லைஃப் ஸ்டைலில் வந்திருக்கக்கூடிய மாற்றங்கள், கெரியரில் ப்ரொஃபஷ்னலில் அவங்க வந்து சாதிக்கக்கூடிய பட்சத்தில் அவங்களோட ஃபேமிலியை கொஞ்சம் அதை பின்தங்க வச்சுட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு சின்ன பயம் இருக்க தான் செய்யுது. அதை தான் முக்கியமான காரணமாக பார்க்குறோம்.
இப்போ பல இடங்களில் பார்லர்ஸ், பியூட்டி பார்லர்ஸ்லாம் அதிகமாயிருச்சு. பியூட்டி பார்லர்ஸ்க்கும் காஸ்மெட்டாலஜி டாக்டர்ஸ்க்கும் என்ன மாதிரியான வித்தியாசங்கள் இருக்குது? அங்கே என்ன மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு தெரப்பி அதெல்லாம் கொடுக்குறாங்க, அதனால் என்ன மாதிரி பக்க விளைவுகள்லாம் ஏற்படுது மேடம்?
பியூட்டி பார்லர் அப்படிங்கிறது வந்து ஒரு பியூட்டிஷியன் பண்ணக்கூடிய விஷயம். அங்கே வந்து நிறையா கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, சப்ஸ்டாண்டர்டாக சில ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணலாம். இல்லை அங்கே இருக்கக்கூடிய மெஷின்ஸ் பார்த்தீங்கன்னாலும் எந்த அளவுக்கு வந்து சேஃப்டி அஷ்யூர்ட் அப்படிங்கிறது தெரியாது. காஸ்மெட்டிக் கைனகாலஜியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் மருந்துகள் உபயோகப்படுத்துறதில்ல, அனஸ்தீசியா, சர்ஜரி எதுவுமே இல்லாமல் லேட்டஸ்ட் எனர்ஜி பேஸ்ட் டிவைசஸ் மூலமாக அவங்களுடைய ஓன் பாடி மெக்கானிசமே அவங்களுடைய ஹீட் தெரப்பி மூலமாக ஸ்டிமுலேட் பண்ணுறது, ரத்த ஓட்டத்தை அவங்களோட கனெக்டிவ் டிஷ்யூ எல்லாம் இம்ப்ரூவ் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பயாலாஜிக்கலாக அவங்களுடைய அந்த செல்ஸ் எல்லாம் இம்ப்ரூவ் பண்ணுறது, இந்த மாதிரி மெக்கானிசம் மூலமாக தான் நாங்கள் வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டையே கொடுக்குறோம்.
கிராமப்புற பெண்களுக்கோ அதே போல் பல பகுதியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காஸ்மெட்டாலஜி கைனகாலஜிஸ்ட் இதுக்குண்டான அந்த விழிப்புணர்வே இல்லாமல் இருக்காங்க. அந்த பாதிப்புகளை பற்றி அவங்களுக்கு இன்னமும் போய் சேராமல் இருக்குது. என்ன மாதிரியான சிம்டம்ஸ்லாம் இருக்கணும், அவங்க என்ன வழிமுறைகள்லாம் பின்பற்றணும் மேடம்?
இன்டிமேட் ஹெல்த் ப்ராப்ளம்ஸ்னு நாங்கள் சொல்லக்கூடியதில் முதல்ல நான் சொல்கிறது வந்து ஸ்ட்ரெஸ் யூரினரி இன்கான்டினன்ஸ். அதாவது இருமுனாலோ தும்முனாலோ இல்லை ஏதாவது எக்ஸசைஸோ வெயிட்டு தூக்கும் பொழுது அவங்களையே அறியாமல் யூரின் லீக் ஆயிரும். இதை வந்து அவங்க குடும்பத்தில் கூட ஷேர் பண்ணிக்க முடியறது இல்லை, அவங்க சொல்கிறதுக்கு வந்து ரொம்ப தயக்கப்படுறாங்க, ஒதுக்கி வச்சிருவாங்களோ அப்படிங்கிற பயம் நிறையா இருக்குது. மூணில் ஒரு பெண்ணுக்கு வந்து இந்த ப்ராப்ளம் வந்து கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து டேட்டா படி பார்த்தா. இதனால வந்து அவங்களுக்கு ட்ரைனஸ்ஸு, ரெக்கரண்ட்டாக வந்து வெள்ளைப்படுதல் ஆர் இன்ஃபெக்ஷன்ஸ், அவங்களுக்கு வந்து தாம்பத்திய உறவில் ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறது, இல்லை தன்னிறைவு இல்லாமல் இருக்கிறது, இது மட்டும் இல்லாமல் ஃபீக்கல் இன்கான்டினன்ஸ், அதாவது மோஷன் போகிறப்ப கூட கொஞ்சம் கண்ட்ரோல் இல்லாமல் கஷ்டப்படுறது, யூரின் போகிறப்ப கண்ட்ரோல் இல்லாமல் கஷ்டப்படுறது, இப்படி பல பிரச்சனைகள். அடி இறங்குறது வந்து கொஞ்சம் ஏஜ் ஆகும் பொழுது இன்னும் ஜாஸ்தியாக பார்க்குறோம். ஸோ வந்துட்டு அவங்களோட பிரச்சனைகளை பேசினா உறுதியாக எங்களால் அதுக்கு தீர்வு கொடுக்க முடியும்.
திருமணமான பெண்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் சொல்லியிருந்தீங்க. ஆனால் திருமணம் ஆகிறதுக்கு முன்பாகவே இளம் வயது, சிரம் வய சிறுவயது பெண்களுக்கு கூட இந்த மாதவிடாய் பிரச்சனைகள்லாம் கூட அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அவங்களுக்கு இதில் ட்ரீட்மெண்ட்டில் என்ன சொ சொல்ல விரும்புகிறோம்?
திருமணமாகாத பெண்களுக்கு நீர்க்கட்டி ப்ராப்ளம் அதிகமாக பார்க்குறோங்க. அது எல்லா கேட்டகரிக்கும் இருந்தாலுமே கூட இந்த நீர்க்கட்டி பிரச்சனையினால இந்த டீனேஜர்ஸு, திருமணத்துக்கு முன்னாடி இருக்கிற பெண்கள் வந்து நிறையா முகத்தில் வந்து ஆக்னி வருது, அன்வான்டாக ஹேர் இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுனால அவங்க வந்து நிறையா இந்த கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறது, பார்லரில் போய் ஹேர் ரிமூவ் பண்ணுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் அவங்க அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. அதுக்கு வந்து நாங்கள் வந்து அன்வான்ட் ஹேரை ரிமூவ் பண்ணுறது எப்படி மெடிக்கலாக சயின்டிஃபிக்கலாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுங்கிறத பார்க்குறோம்.
மேம், இறுதியாக பொதுவாகவே பெண்கள் வந்து யூடியூப்பை பார்த்து இப்போ நிறைய ஃபேஷியல் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், அவங்களுடைய அழகை மெருகேற்றிக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்களை அவங்க மேற்கொள்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு உண்டான அந்த ஸ்கின் டோனில் வித்தியாசம் இருக்குது, அது சரியான புரிதல் இல்லாமல் சில பக்க விளைவுகளும் ஏற்படக்கூடியதை நம்ம பார்க்குறோம். அவங்களுக்கு பொதுவாக ஒரு கைனகாலஜிஸ்டாக, காஸ்மெட்டாலஜிஸ்டாக உங்களுடைய அறிவுரை என்ன மேடம்?
கலர் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய ஜெனட்டிக் சம்மந்தப்பட்டது. நம்மளுக்கு வந்து தட்பவெட்ப நிலைக்கு பொறுத்த மாதிரி கடவுள் நம்மளுக்கு வந்து இந்த கலரை வந்து படைச்சிருக்காரு. இது வந்து நம்ம ஸ்கின் கேன்சர், ஸ்கின்ல நிறையா நோய்கள் வராமல் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்கக்கூடிய ஒரு அழகான கலர். நம்ம வந்து வெளிநாட்டில் இருக்கிற மாதிரி வெள்ளையாக இருந்தால் தான் அழகு அப்படிங்கிறத வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் பார்த்துட்டு வெள்ளையாகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஃபேர்னஸ் க்ரீம் இது மாதிரிலாம் போடுறோம். அது தப்பில்லை, மெருகூட்டிக்கலாம். ஆனால் கலர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது வந்து அவ்வளோ நல்லதில்லை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.